Hi friends, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சண்டேக்கான vlog பார்த்துடலாங்க. சண்டே அன்றைக்கி மார்னிங் வந்து ஒரு ஃபைவ் தேர்ட்டி போல் எழுந்திரிச்சாச்சு. இன்றைக்கி வந்து கிளாஸஸ் எல்லாம் கிடையாதுங்க. பட் மாமா வந்து ஊர்லேருந்து வந்து வர்றாங்கன்னு சொன்னோன்னே செம எக்ஸைட்மெண்ட்டாக ரெடியாக இருந்தான். Because six O clock வந்து அவங்க வந்து ரயில்வே ஸ்டேஷன் ரீச் ஆகிடுவாங்க. ஸோ போய் பிக்கப் பண்ணிட்டு வரணும். ஸோ மார்னிங் கிளம்புனோடனே சாமியெல்லாம் கும்பிட்டு டேரெக்டாக மாமாவை பிக்கப் பண்ண போயாச்சு. பிக்கப் பண்ணிவிட்டு ஆன் the வேலே வந்து பார்த்துட்டிங்கன்னா பால் வாங்கிட்டு வந்தேன். Because எங்களுக்கு வந்து பால் வந்து ஈவினிங் மார்னிங் ரொம்ப லேட்டாக தான் வரும், ஒரு செவன் ஓ கிளாக் போல் தான் வரும். ஸோ மார்னிங் வந்தோடனே மாமா டீ கேட்பாங்கன்னு சொல்லிட்டு பால் வாங்கிட்டு வந்தேன். வந்தோடனே டீ வச்சுட்டு இருந்தாங்க. பாப்பா இதுக்கு இடையிலே வந்து எந்திரிச்சிட்டாங்க. அவங்க அப்பா சவுண்டு கேட்டோடனே மேடம் வந்து அவ்வளோ ஒரு ஹாப்பியாக வந்து எந்திரிச்சிட்டா. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி வந்து ஃபீல் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். அவர் வந்து கொஞ்சம் தூரத்தில் தான் இருக்காங்க, இருந்தாலும் நினச்சா வந்துடலாம். இந்த மாதிரி இருக்கப்பவே பாப்பா, தம்பி, நான் எல்லாருமே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிகிட்டே இருப்போம். ஈவன் தோ நாங்கள் வந்து வீடியோ கால் பேசுகிறோம், எல்லாமே பண்ணாலுமே மாமா வீட்டுக்கு வந்தால் அன்றைக்கி வந்து ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி எங்களுக்கு செம்ம ஹாப்பியாக இருக்கும். அது ஏன்னே தெரியாதுங்க. வீட்டில் இருந்தால் சண்டை போட்டுகிட்டே இருப்போம். பட் இப்போ மாமா ஊரில் இருக்கறனால எங்களுக்குள்ளே சண்டைகள் கம்மி, பட் வந்து எதிர்பார்ப்பு வந்து அதிகமாகிடுச்சு. எப்படா வருவார் எப்படா வருவாருன்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி சூழ்நிலையில தான் நான் யோசிப்பேன், ஆர்மியில் இருக்கவங்களோட ஒய்ஃபெல்லாம் எவ்வளோ வந்து வெயிட் பண்ணி அவங்க எப்படா வருவாங்கன்னு பார்ப்பாங்க. அதே மாதிரி அப்ராடில் ஹஸ்பண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க அப்படின்னா எவ்வளோ தூரம் அவங்களுக்கு வந்து ஒரு ஃபீலிங் இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம இருந்து பார்க்குறப்ப தாங்க தெரியும். Because மற்றவங்க சொல்கிறப்போ நமக்கு ஈஸியாக இருக்கும், இதெல்லாம் ஒரு விஷயமா, இப்போல்லாம் எவ்வளவோ விஷயங்கள் வந்துருச்சு, ஸ்கைப் இருக்குது, அது இருக்குது, நம்ம பேசிக்கலாம் அப்படியெல்லாம் யோசிக்கிறோம். அதெல்லாம் தாண்டி என்னதான் அவங்க வந்து நமக்கு விர்ச்சுவலாக அவங்க வந்து நம்ம கூடயே இருந்தாலுமே அவங்களோட ப்ரெசன்ஸ் வீட்டில் இருக்கப்போ தான் அது வந்து வீடு மாதிரி இருக்கும். நானும் பாப்பா மட்டுங்கிறனால செம்மையாக போர் அடிக்குங்க. போரையும் தாண்டி எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாது. ஒரு டே ஃபுல்லாக எப்படிடா கொண்டு போகிறது அப்படின்னு யோசிப்பேன். பட் மாமா வந்தாங்கன்னா அன்றைக்கி டே எப்படி போகுதுன்னே தெரியாது. டூ டேஸ் எங்களுக்கு கண்ணை மூடி திறக்கறக்குள்ளே போன மாதிரி இருக்கும். நாங்கள் ரெண்டு பேருமே அது ரொம்ப ஃபீல் பண்ணுறோம். ஸோ மேக்ஸிமம் உங்கள் வீட்டு பக்கத்துலேயுமே இந்த மாதிரி யாராவது இருக்காங்க, இல்லை நீங்கள் இந்த மாதிரி தான் இருக்கீங்க, ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். பட் இது எல்லாமே எங்களோட வளர்ச்சிக்காகவும் எங்களோட முன்னேற்றத்துக்காகவும் யோசிக்கிறப்போ ஏதாவது ஒன்று நம்ம கண்டிப்பாக மிஸ் பண்ணுற மாதிரியான சுச்சுவேஷன் வந்து க்ரியேட் ஆகத்தான் செய்யும் இல்லைங்களா? அதையும் நினச்சி மனசை தேத்திக்க வேண்டியது தான். மாமா ஊர்லேருந்து வந்தோடனே நிறைய துணியெல்லாம் துவைக்கிறதுக்கு கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ அதை எல்லாமே நான் வந்து வாஷிங் மிஷினில் போட்டு விட்டுட்டு இருந்தேன். பாப்பாவுமே பார்த்துட்டிங்கன்னா ரெடி ஆகிட்டு இருந்தா. எப்போவுமே மாமா வந்தால் ஒரு டூ மந்த்ஸ் ஒன்ஸ் நாங்கள் வந்து கணக்கம்பட்டி போயிட்டு வர்றது எங்களோட ரெகுலராக ஒரு ரொட்டீன் மாதிரி ஆயிடுச்சு. Because அவர்கிட்ட போய் என்னோடய வேண்டுதல் வச்சுட்டு வரப்போ கண்டிப்பாக அது வந்து நல்லபடியாக நிறைவேறுதுங்க. உங்களுக்குமே அந்த மாதிரி ஏதாவது இருக்குது, ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக அந்த கோயிலுக்கெல்லாம் ஃபேமிலியோடு போகிறத மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. அதே மாதிரி மாமாவுக்கு பார்த்துட்டிங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு கூட தேங்காய், ஏலக்காய், சர்க்கரை எல்லாம் போட்டு உருண்டை பிடிக்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ மாமா வந்திருந்ததுனால இன்றைக்கி அதுதாங்க ஸ்பெஷலாக செஞ்சுருந்தேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் நம்ம வீட்லேயும் லஞ்சுக்கு வந்து அம்மா வீட்டுக்கும் போகலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் கிளம்பியிருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து தம்பியை வந்து அம்மா ஹாஸ்டல்லேருந்து கூப்பிட்டு வந்து அம்மா வீட்டில் வச்சுருக்காங்க பொள்ளாச்சியில். ஸோ நாங்கள் இங்கே பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு நேராக போய் தம்பியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கணக்கம்பட்டி போகலாம் அப்படின்னு சொல்லி ரெடி ஆயிருந்தோம். நிறைய ஃபங்க்ஷன்ஸ் இருந்து இருந்துச்சுங்க இந்த த்ரீ டேஸாக. அது எல்லாமே நான் வீடியோ எடுக்கல. யாரெல்லாம் நிறைய ஃபங்க்ஷன் போனீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ வந்து நாங்கள் எங்கள் ஊர்லேருந்து வண்டி எடுத்தாச்சுங்க. ஆன் the வேல பாப்பாவும் நானும் செம்ம கதை, நல்லா கதை பேசி ஜாலியாக அவர்கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் மாமாட்ட ஷேர் பண்ணிட்டு தான் கிளம்புவோம். பேசுறதுக்குமே நிறையா இருக்குங்க. ஃபஸ்ட்டெல்லாம் யோசிப்போம், பேசுறதுக்கு என்ன இருக்குது, ரெண்டு வார்த்தைக்கு மேலே பேசினா எங்களுக்குள்ளே சண்டை வந்துடும் அந்த மாதிரி இருக்கும். இப்போ பார்த்துட்டிங்கன்னா நிறையா பேசிகிட்டு இருக்கோம். பேசிகிட்டே எங்கள் ஏரியாலேருந்து கிளம்பியாச்சுங்க. ஆன் the வேல பார்த்தீங்கன்னா நான் வந்து அயனி சக்கன்னு சொல்லிட்டு இந்த யூடியூப்லலாம் நிறைய வீடியோஸ் பார்ப்பேன். குட்டி பலாப்பழம் மாதிரி இருக்கும், அதை ஓப்பன் பண்ணி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்க மாதிரி எல்லோரும் சொல்லுவாங்க. எனக்கு அது பார்த்தோன்னே அது சாப்பிட்ணும் அப்படிங்கிற ஒரு ஆசை நமக்கு வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் வந்துருந்துச்சு. இது வந்து பொள்ளாச்சி போகிற வழியில் கிடச்சிச்சு. சரின்னு சொல்லி அதுவுமே ரெண்டு வாங்கிட்டு கொஞ்சமாக நெகாப்பழம் சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு கிளம்பியாச்சுங்க. அம்மா வீட்டுக்கு போய் பார்த்தா அம்மா வந்து வெஜ்ஜு நான்வெஜ் ரெண்டுமே செஞ்சுருந்தாங்க. நான்வெஜ் யாருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா குட்டீஸ்க்கு. பாப்பா தம்பி ரெண்டு பேருமே வந்துட்டு அம்மா வீட்லேயே இருந்துக்கிறேன் அப்படின்ட்டாங்க. அம்மா நாங்கள் போனோடனே வந்துட்டு கேசரி வடை எல்லாமே செஞ்சுருந்தாங்க. நாங்கள் நைன் ஓ கிளாக் போல் அம்மா வீட்டுக்கு போயிட்டோங்க. ஸோ கேசரி வடை மட்டும் சாப்பிட்டுட்டு டீ குடிச்சிட்டு நேராக கிளம்பி நாங்கள் வந்துட்டு கோயிலுக்கு கிளம்பியாச்சு. அம்மாவுக்குமே அன்றைக்கி கல்யாண ஃபங்க்ஷன் எல்லாம் இருந்துச்சு. பாப்பாவும் தம்பியும் நாங்கள் இருந்துக்கிறோம், நீங்கள்லாம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்ட்டாங்க. சரின்னு ரெண்டு பேர்த்தையும் வீட்டில் விட்டுட்டு நானுமே கிளம்பியாச்சுங்க. போயிட்டு கணக்கம்பட்டியாருக்கு எப்பவும் போல் அரிசி எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு சாமி கும்பிட்டு வந்தோங்க. இது வந்து அரிசி மட்டும்தான் கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. உங்களுக்கு என்ன இஷ்டமோ, நீங்கள் என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அன்னதானம் தான் சிறந்த தானம் அப்படிங்கிறது. அதாவது பொருளாக கொடுத்தாலும் ஒரு நாள் அழிஞ்சு போயிடும். எதுனாலுமே நம்மளால் அவங்களுக்கு போதுங்கிற அளவுக்கு கொடுக்கவே முடியாதுங்க. அன்னம் ஒன்று தான் யாராக இருந்தாலும் போதும் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம வந்து அவங்களுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் அன்னதானம் தான் தானத்திலேயே சிறந்த தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நாங்கள் எந்த கோயிலில் நாங்கள் வந்து எங்களோட ப்ரேயர்ஸ் வச்சாலும் அந்த கோயிலுக்கு கண்டிப்பாக வந்து ரைஸ் வந்து எடுத்து கொடுக்கறது எங்களோட வழக்கமாக இருக்குது. அதுவும் கணக்கம்பட்டிக்கு நான் லாஸ்ட்டு டூ இயர்ஸாக தான் போயிட்டுருக்கேன். எனக்கு நல்ல ஒரு சேஞ்சஸ் இருக்குங்க என்னோடய லைஃப்பில். அது வந்து எப்படி எனக்கு எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுன்னு தெரியல. பட் எனக்கு அங்கே போயிட்டு வந்தால் நான் நினைக்கிற விஷயங்கள் வந்து எனக்கு நல்லபடியாக நடக்குது.
இதே இது நான் வந்து ஒரு ஒர்க்கராக இருந்தால் இன்றைக்கி நான் வந்து எனக்கு ஒரு இன்ஸ்டியூட் தனியாக நான் வந்து எனக்குன்னு ஒரு இன்ஸ்டியூட் நான் க்ரியேட் பண்ணியிருக்கேன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து இவர் தான். என்னோடய லைஃப்பையே வந்து டிஃப்ரெண்ட்டாக சேஞ்ச் பண்ணிருச்சு இங்கே கோயிலுக்கு போனதுக்கப்புறமா. தென் அங்கே எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா இந்த தேங்காய் மிட்டாய்ங்க. நாங்கள் ஸ்கூல் படிக்கிறப்போ இந்த ஜவ் மிட்டாய்க்குள்ளே கொஞ்சமாக தேங்காய் ஸ்டஃபிங் எல்லாம் வச்சு கொடுப்பாங்க, எள் நிலக்கடலை எல்லாம் வச்சு. அது வந்து இங்கே வெறும் ஃபைவ் ருபீஸ்க்கு தான் விற்கிறாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த சாக்லேட். நீங்கள் யாரெல்லாம் இது வாங்கி சாப்பிடுவீங்கன்னு சொல்லுங்கள். நாங்கள் குழந்தையா இருக்கப்போ டியூஷன் போகிறப்போ இதை வாங்கி வாயில் போட்டுட்டு போவோம். இன்றைக்கி அது பார்த்தோன்னே நான் வாங்கி சாப்பிட்டு மாமாக்கெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு எகைன் வந்து பாப்பாவை வந்து அங்கே ஊர்லேருந்து வீட்டுக்குமே கூப்பிட்டு வந்தாச்சுங்க. வந்தோடனே மேடம் வந்து எனக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணணும்னு சொல்லி டிமார்ட் கூப்பிட்டு போனோம். அவங்க அப்பாவை அடம் பிடிச்சி இழுத்துட்டு போனால் அங்கே போயிட்டு அவளுக்கு வேணுங்கிற ஸ்லிப்பர்ஸு, அதுக்கப்புறம் டோர் மேட்ஸு, இந்த மாதிரி கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கினோம். மாமாவுமே அங்கே ஊருக்கு வேணுங்கிற கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கினாங்க. ரொம்ப கம்மியாக தாங்க பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு வெளியே வந்து கார்னுமே விற்றுச்சு, சுடு சுடு அதுவுமே வாங்கி சாப்பிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. அன்றைக்கான டே எங்களுக்கு இப்படி தான் போச்சு. அதுக்கு அடுத்த நாள் பார்த்துட்டிங்கன்னா பக்ரீத்தாக இருந்துச்சு. எங்களுக்கு வந்து அன்றைக்கி அங்கிள் வீட் அங்கிளோட பிரதர் வீட்டில் வந்து எங்களுக்கு வந்து கூப்பிட்டுருந்தாங்க பக்ரீத்துக்கு. ஸோ அங்கேயுமே கிளம்பி போயிட்டோம். சண்டே ஃபுல்லாகவே அங்கே போயிட்டு வந்துட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மாமாவுமே ஊருக்கு போயிட்டாங்க. இதுதாங்க இந்த த்ரீ டேஸாக நான் வீடியோ போடாமல் இருந்ததுக்கு ரீசன். எனக்கு மாமா வந்துட்டாருன்னா அவருக்கு என்ன வேணும், அவர் கூட எவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறதுல தான் என்னோடய தாட்ஸ் இருக்கே ஒழிய அதுக்கு அடுத்த வேலைகளை நான் செய்கிறதே கிடையாது. ஏன்னு தெரியல, எனக்கு அவர் வந்துட்டு அவர் கூடயே தான் இருக்கணும்னு வந்து ஒரு இது இருக்குங்க. அதே மாதிரி இந்த பழம் பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் வாங்குறப்போ வந்து பழுக்கலை, ஈவினிங் போல் தான் பழுக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி ஈவினிங் நல்லாவே பழுத்துருச்சு. குட்டி குட்டியாக நம்மளோட பலாப்பழத்தோட சொலை மாதிரியே இருந்துச்சுங்க. பட் நான் இதில் ஏமாற்றம் அடைஞ்சது என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, நான் பலாப்பழம் மாதிரி இருக்குங்கிறதுனால டேஸ்ட்டுமே பலா சொலை டேஸ்ட்டில் இருக்கும் அப்படின்னு நினச்சேன். அப்படியெல்லாம் இல்லைங்க. இது வந்து புளிப்பு எல்லாமே கலந்த ஒரு நாலஞ்சு வெரைட்டிஸ் ஆஃப் டேஸ்ட் வந்து இதில் இருந்துச்சு. எனக்கு அதை எப்படி எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுன்னு தெரில. நமக்கு வந்து நெல்லிக்காய் புளிப்பாக சாப்பிட்டா எப்படி இருக்கும் இல்லைங்களா, அது மாதிரி ஒரு ஸ்வீட்டு ஒரு புளிப்பு எல்லாமே சேர்ந்துருந்த மாதிரி இருந்துச்சு. இது வந்து சண்டே அன்னைக்கு நாங்கள் வந்து ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டு அப்படியே அங்கிள் வீட்டுக்குமே போயிட்டு பிரியாணி எல்லாம் சாப்பிட்டு வந்தோம். யாரெல்லாம் வந்து பக்ரீத்துக்கு பிரியாணி சாப்பிட்டீங்க அப்படிங்கிறது சொல்லி சொல்லுங்கள் கண்டிப்பாக. எப்போவுமே சொல்லுவாங்க, ஒருத்தர்கிட்ட இருக்கப்போ அவங்களோட அருமை தெரியாது, அவங்க தூரமாக போகிறப்போ அவங்கள ரொம்ப மிஸ் பண்ணுவோன்னு. அந்த மாதிரி தாங்க நாங்கள் எங்கள் மாமாவை ரொம்ப மிஸ் பண்ணுறோம். ஸோ அவர் வந்து அவர் கூட எவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுமோ அப்படி தான் என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க பிடிக்கும்னா நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.